நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இப்போ நம்ம எதிர்பார்த்திருந்ததை போலவே கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைத்து விட்டது. தென் மாவட்டங்களில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகி இருக்கிறது. வட தமிழகத்திலும் ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. பட் சொல்லும்படியான அளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வட தமிழகத்தில் மழையானது பதிவாகலை. இது வந்து எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். பட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் வடகடலோர மாவட்டங்களில் குறிப்பாக நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கான மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா சர்க்குலேஷன் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தான் இருக்குது. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது தெற்கு நோக்கி நகர்ந்து ஒரு கட்டத்தில் இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இலங்கைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் அது நிலை கொள்ள போகுது. அது ஒரு அகண்ட சுழற்சியாகவும் இருக்குங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல நம்ம ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் NAM இலங்கையினுடைய அந்த கிழக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் வடக்கு பகுதிகளில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே போல் தென் தமிழகத்தில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதன் பிறகு தான் நம்ம டெல்டாவில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதன் பின்னர் வட தமிழகத்தில் வட கடலோர மாவட்டங்களில் நம்ம வந்து ஒரு வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பை முன்வைக்கிறோம். குறிப்பாக 16 அல்லது 17ஆம் தேதி வாக்கில், 17ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துப்போம். அந்த தேதியில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதற்கு அடுத்தும் ஒரு சுழற்சி வரப்போகிறது. அந்த சுழற்சி தீவிரமடைவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். MJO வந்து ஃபேவரபுளாக இல்லை. அப்படி இருந்தும் அது ஏன் கொஞ்சம் இன்டென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அந்த மாதிரிகள்லாம் காட்டுதுனாக்கா எல்லாமே ஈக்குட்டோரியல் வேவ்ஸை கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வருது. Equatorial Rossby waves and other low frequency waves அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அது வந்து அந்த பசிபிக் கடல் பரப்புலேருந்து வரும்பொழுதே கொஞ்சம் வலுவான சர்க்குலேஷனாக தான் இருக்குது. இந்த வீடியோவெல்லாம் ரெண்டு டேக்காக எடுக்க முடியாது. ஸோ இதோட வந்து முடிச்சிடலாம். அது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகள் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. மணலோடை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, இது கன்னியாகுமரி மாவட்ட பகுதி. நான் கூட தேடி பார்த்தேன் அது எங்கே இருக்குன்னு. பொன்மனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு அருகில் இருக்கிற மாதிரி நமக்கு காட்டுது. அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா 76 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்குது. அந்த டேமுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா செருக்கோல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி 54 மில்லிமீட்டர் மழை அங்கே பதிவாகி இருக்கிறது. முன்சிறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி அங்கே 32 மில்லிமீட்டர் அளவு மழையும், குளச்சல் பி அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அங்கே 30 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குது. ஏன்னா எல்லாமே கன்னியாகுமரி மாவட்ட பகுதியாக இருக்க லிஸ்ட்டில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். தேனி மாவட்டம் கோட்டக்குடி, அதே போல் தென்காசி மாவட்டம் சிவசைலம், இந்த மாதிரியான இடங்களிலும் கிட்டத்தட்ட 10 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே கிடைச்சிருக்குது. டீட்டெயில்டான மழை அளவுகள் பட்டியல் அஃபிஷியலாக எப்படியுமே நாளைக்கு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து வெளியாகும். அதன் பிறகு உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸே போதுமானது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன்.
அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. கிடைக்கக்கூடிய மழையை அப்படியே நீங்கள் வந்து வரவேற்று மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன்.